அன்பார்ந்த Raja valkai YouTube நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கு மிகுதியான நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த இடத்தில் நான் மிக்கதோர் கடமைப்பட்டுள்ளேன். ஸோ கடமை அப்படின்னா லேஸ்பட்ட கடமை இல்லை மக்களே. எங்கேயோ இருந்த என்ன இந்த சோசியல் மீடியாவில் இவ்வளோ ஒரு பெரிய ரீச் கொடுத்து ஃபேஸ்புக்கில் 80,000 சப்ஸ்கிரைபர்களும், இன்ஸ்டாகிராமில் 45,000 சப்ஸ்கிரைபர்களும், யூடியூப்னு பார்த்தீங்கன்னா 49,700 சப்ஸ்கிரைபர். அநேகமாக நாளைக்கு 50,000 டச் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிகுதியான நன்றி ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ அண்ட் ஆல்சோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம leading saree manufacturer in Sirumugai first 10 இயர்ஸாக நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா 1980 சம்திங்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ நான் ஆன்லைனில் வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்களுடைய Raja valkai சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனல் ஞாபகார்த்தமாக ஒரு குரூப் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லிங்க் போட்ட ஒரு வித்தின் 15 to 20 மினிட்ஸில் நியர்லி 30 மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ லைவ் பார்க்குற யாருக்காச்சும் சேரீ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 63 812 47 300 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக கிரீட்டிங்ஸ் மெசேஜ் செட் பண்ணி வச்சிருக்கேன். ஹாய்னு உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். அதில் எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஆல்சோ வருங்க. ஸோ அந்த லிங்க்ல நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய அப்டேட்ஸ் டெய்லி வருங்க. ஸோ உங்களுக்கு QR கோடு இல்லைன்னா நம்பர் சென்ட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்தியா பூரா ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் அதர் கண்ட்ரிஸாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ எங்களுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தங்களுக்கு ஏதேனும் ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருப்பின் ஜாதகம் பார்க்கணும் அது போன்ற ஏதோ ஒன்று இருந்தாலும் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. எங்களுடைய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் யாரேனும் வந்தால் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அப்பதான் நீங்க வந்திருக்கீங்கிறது நமக்கு தெரியும். எஸ் நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பு நண்பர்களே, தங்கத்துடைய விலையை நேற்று பார்க்கும்போது 1,00,000 ரூபாங்க. இன்னைக்கு சற்றே குறைந்து 2000 வரை குறைந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். ஸோ மிகவும் ஒரு அதிர்ச்சியான விஷயம்னே சொல்லலாங்க கோல்டு பிரைஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது. ஸோ அன்பு நண்பர்கள் அனைவரும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இரவு உணவு என்ன? எங்கள் வீட்டில் பார்த்தீர்கள் என்றால் சாய்னிகா சிக்கன் குக் பண்ணியிருக்காங்க. ஆனனா தானனா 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 தன்னான நானனா தனானா தன்னான தனனா. பாருங்க மக்களே, உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் saree காட்டுறேன் பாருங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட் பியூர் சில்க் saree மக்களே. பியூர் சில்க் சாரியில கோர்வை வீவிங் போட்டு ரிச் அண்ட் ராயல் லுக்ல இருந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான saree மக்களே. ஸோ ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்மகிட்ட இருக்கு. ஸோ இன்னைக்கு சாய்னிகா வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1399 ருபீஸ் ப்ரைஸ் செக்மெண்ட்ல இருக்கு. More than 100 sarees are in stock. Once live finish பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் டைரெக்டாக போய் உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுத்து நாளை காலையில் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ யாருக்கேனும் தேவை இருக்கும் பட்சத்தில் அந்த சாரீஸ் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ அதை சார்ந்து பாருங்கள், இதுவும் ஒரு அற்புதமான சேலைங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் சாரீ தான், சில்க் மார்க் சர்டிஃபிகேஷனோட கொடுத்துருவோம். ஸோ சில்க் அப்படின்னு போயிட்டீங்கன்னா 5+ வருங்க, 5000 ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய ப்ரைஸ் செக்மெண்ட்ல. ஸோ இன்னைக்கு போட்டிருந்த போச்சம்பள்ளி சாரீ ப்ரைஸ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1399 ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க. இதுல 2 குவாலிட்டி, 3 குவாலிட்டி, 4 குவாலிட்டின்னு என்னென்னமோ மட்டமான குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும், விலை குறைவாக கொடுப்பார்கள். நம்ம கஸ்டமருக்கு நல்ல ஒரு சேலையை கொடுத்தாதான் அடுத்த தடவை நீங்க எங்களை நம்பி வாங்குவீங்க. உங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சேலை. ஸ்மைல் ஈரோடு வணக்கம் அண்ணா, வணக்கம் ஈரோடு, வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? வீட்டில் அனைவரும் நலமாக இருக்கிறார்களா? தின்ன தின்னனா தைய தைய தா தினா தருக்கு தின தஜம் தஜம் நித்த நித்தருக்கு தின தை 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 தருகிற தின தருகிற தின தஜம் தஜம் பொம்ம பொம்ம தா தைய தைய தா தினா தருக்கு தின தஜம் தஜம் நித்த நித்தருக்கு தின தை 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 தருகிற தின தஜம் தஜம் வேணுகானமதில் அலை பாயுதே அலை பாயுதே அலை பாயுதே தன நன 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 தன நன நன தன நன தன நன தன்னான. Raja valkai தான் சாரீஸிலே வந்திருக்கிறார் பாருங்கோ, Raja valkai தான் சாரீஸிலே வந்திருக்கிறார் பாருங்கோ. ஹாய் ப்ரோ, வணக்கம். ராயர் பிரகாஷ் அவர்களே வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். How are you? எப்படி இருக்கிறீர்கள்? கனகராசியை சேர்ந்த ராயர் பிரகாஷ் அவர்களே வணக்கம்.
நித்த நித்தருக்கு தின தை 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 தருகிறது தின தருகிறது தின தஜம் தஜம் வேணுகானமதில் அலை பாயுதே தன்னா நனக்கு தின தஜம் தஜம் தருகிறது தின தருகிறது தின தருகிறது தின தருகிறது தின தஜம் தஜக்குதம் தஜம் தஜம் தானனா. வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, அனைவரும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைய ராசி பலன், அதாவது நாளை ராசி பலனை பார்த்துட்டு கிளம்பிடுவோம். ஹாய் வணக்கம் சௌமியா அவர்களே, வணக்கம். How are you Soumya? Soumya சொக்க வைக்கும் சௌமியா, how are you? ராமநாதபுரத்தை சேர்ந்த சௌமியாவா? Choose language. I don't want to register, already got married. No bro, உங்க ஃப்ரெண்ட் ஜெய் நகர்ல இருக்காருன்னு சொன்னீங்களே, கௌரி சங்கரா? எஸ் கரெக்ட், கௌரி சங்கர் தான். பண்ணாரியம்மன் தொழில்நுட்ப கல்லூரியில் என்னுடன் பயின்றார். Yes, I am Ramanathapuram. Yes, thank you thank you thank you so much, thank you so much. அன்பான மகன் வந்தான், அம்பானி நானாகிறேன், இது இன்ப பல நூறு இன்ப பல நூறு, எலிசபெத் ராணியின் காதலன் தானே தானே தனநானே. கௌரி சங்கர் எஸ். சொல்லுங்க மருமகனே, ஏ மம்முகனே, சொல்லுங்க மருமகனே. ஜாதகம் அனுப்பினால் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பார்ப்பீங்களா? ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பார்க்க மாட்டேன்னா. பிடிஎஃப் உடன் வேண்டும் என்றால் 300 ரூபாய்க்கு பார்க்கப்படும். பிடிஎஃப் வேண்டாம் அப்படின்னா 200 ரூபாய்க்கு பார்த்து தசாபுத்தி பலன்களை கூறலாம். ஜென்ரலா உங்க ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லலாம். தகிர்தனா தினனா தினனா தகிர்தனா தினனா தினனா தகிர்தனா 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 தினனா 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 தினனா. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? இன்பம் தன்னில் பாவையன்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? பெண்மை அன்றி இன்பம் மண்ணிலேதடா. தன்னான தானான தானானா. Yes, I am Ramanathapuram. Thank you thank you thank you thank you. வணக்கம் சிம்மராசி. சிம்மராசி நாளைய தினம், அதாவது பார்த்துட்டீங்கன்னா நாளை பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய 17/12/2025 தனுசு மாதம் ஹேமந்த் ருது தட்சிணாயனம் விசுவாசு மார்கழி 2ஆம் தேதி பிரதோஷ நாள் அன்று நாளை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல உடல்நிலையே, உடம்பு எப்பவுமே நல்லா ஹாப்பியா ஆரோக்கியமா இருக்கிறது தான் முக்கியம். அதுக்கு அடுத்ததான் எதுவா இருந்தாலும். யாருடைய குறைகளை எண்ணிவிட முடியுமோ அவரே உண்மையில் உயர்ந்தவர். எஸ், சிம்மம் எப்படி இருக்கும்? சிம்மராசி நாளை நாள் என்று பார்த்தீங்கன்னா வெற்றி, அனைத்திலும் வெற்றி, தொட்டது துலங்கக்கூடிய நாள். மேசராசி அன்பர்கள் நாளை தாமதமாக செய்யக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. ரிஷபராசி எதிர்பார்ப்புடன் இருக்கக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. மிதுனம் உற்சாகம் நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. கடகம் தனம் சார்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. சிம்மம் வெற்றிக்கே வெற்றி தரக்கூடிய நாளாகவும், கன்னி சுகம் காணக்கூடிய நாளாகவும், துலாம் அச்சமடையக்கூடிய நாளாகவும், விருச்சகம் ஈகை நிறைந்த நாளாகவும், தனுசு களிப்பு சார்ந்த நாளாகவும், மகரம் லாபம் ஈட்டக்கூடிய நாளாகவும், கும்பம் நிம்மதியான நாளாகவும், மீனம் புகழ் பெறக்கூடிய நாளாகவும் கருதப்படுகிறது. நன்றி அண்ணா, நன்றி நன்றி நன்றி. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிழலும் கொஞ்சம் இறங்கி விட்டால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள பெரியவர்க்கு அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. உங்களுக்கு நல்ல மனசு ப்ரோ, வாழ்க வளமுடன். Thank you thank you thank you. அனைவரும் அனைத்து செல்வங்களையும் பெற்று நல்லதே வாழ வேண்டும். சரி, ஹாய் வணக்கம். Thank you அண்ணா. சௌமியா அவர்களே, சௌமியா ஏதோ கோவில் கும்பாபிஷேகம் சொன்னீங்க, கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சுச்சா? 48வது நாளும் முடிஞ்சுச்சா? மனம் இருக்கும் இடத்தில் இங்கு பணம் இருப்பதில்லை, பணம் இருக்கும் இடத்தில் இங்கு மனம் இருப்பதில்லை. வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம். தன்னான நான நானா தன்னான நான நானா. 48ஆம் நாள் வரும் சனிக்கிழமை தான். ஓகே, சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. 48வது நாளை இனிமையாக கொண்டாடுங்கள், இனிமையாக கொண்டாடுங்கள், இனிமையாக கொண்டாடுங்கள். ஏனோ 11 நிமிடம் லைவ் வந்திருக்கிறோம். மக்கள் 3 பேர் தான் இருக்கிறீங்க, 4 பேர் தான் இருக்கிறீங்க. என்ன ஆச்சு நம்ம சேனலுக்கு? என்னதான் ஆச்சு? ஹாய் என்று நிறைய மெசேஜ் வந்திருக்கிறது குரூப்பில். கடவுள் எங்கே இருக்காரு ப்ரோ? கடவுள் எங்கேயும் இல்லை தலைவரே, சூரியன் தான் கடவுள். சூரியனை பாருங்க, கண்ணால் பார்க்கக்கூடிய கடவுள் அவர்தான். Thank you ஒன்னா. கண்ணால் பார்க்கக்கூடிய கடவுள், கடவுள் கடவுள் இல்லை, சூரியன் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. ஸோ நம்ம எது ஒண்ணு இல்லாம நம்மளால வாழ முடியாதோ அதுதான். சூரியன் இருந்தா, சூரிய வெளிச்சம் வந்தாதான் காய்கறி எல்லாம் விளையும். Thank you அண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் வணக்கம் திவாகர். வணக்கம் திவாகர் அவர்களே, வணக்கம் வணக்கம். நலமாக இருக்கிறீர்களா?
தானா நானா தானா நானா நானா, கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டுமர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா அவ கள்ளிப்பான இடுப்பிலேட்டி ஏர் இல்லாம இருக்க முடியாதா? காற்று வேண்டும் என்றாலும் சூரியன் இருக்க வேண்டும். சூரியனுடைய ஆற்றலை படியுங்கள். சூரியன் இருந்தால்தான் அனைத்தும் உற்பத்தி ஆகும். சூரியனுடைய வெப்பம் தேவைப்படும், காற்றுக்கும் சூரிய பிரஷர் தேவைப்படும் தலைவரே. ஸோ கூகுளில் செக் பண்ணி பாருங்க, சூரியனால் ஏற்படும் நன்மைகள், சூரியன் இல்லைன்னா என்னென்ன இருக்காதுன்னு பாருங்க. பணம் இருக்கும் இடத்தில் இங்கு மனம் இருப்பதில்லை. தனான நான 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 நான. அப்படின்னு பார்த்தா தண்ணி கூட தான் இல்லாம இருக்க முடியாது. ஸோ சூரியன் இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. Without sun nothing anything. சூரியன் தான் கண்ணால் பார்க்கக்கூடிய கடவுள். கண்ணாலே மியா மியா நிலையாமையா, ஏனோ கண்கள் உன்முகமே பார்க்கிறதே, ஏனோ கால்கள் உன் மனமே கேட்கிறதே, என் ஆசை தீரிதான. எஸ், கண்டிப்பாக ஹோம் டெலிவரி கொடுக்கப்படும். சேலை எடுத்தால் கண்டிப்பாக ஹோம் டெலிவரி இருக்கும். நீங்க ஜிபேல பணம் அனுப்பிவிட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக ஹோம் டெலிவரி அரேஞ்ச் செய்து தரப்படும். அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அற்புதமான லைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் முறை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் Raja Valkai Rajkumar. Thank you so much for wonderful this live joining us. So உங்களுக்கு இனி ஒரு முறை, அதாவது நாளைய நாள் பார்த்தீங்கன்னா 17/12/2025 கீழ்நோக்கு நாள், ஓய்வூதியர்கள் தினம். யார் யார் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்களோ அவருக்கு தான் உதய சூரியன். ஹோஹோ, உதயமாகக்கூடிய சூரியன் அஸ்தமனமும் ஆவார். சூரிய அஸ்தமனத்தை எவராலும் தடுக்க முடியாது. சூரிய அஸ்தமனத்தை போன்ற தோற்றத்தை உருவாக்க வல்லவன் நான். புரிகிறதா? அவ்வளவுதான். மேசராசி தாமதமான நாளாகவும், ரிஷபராசி எதிர்ப்பு நிறைந்த நாளாகவும், மிதுன ராசி உற்சாகம் மிகுதியான நாட்களாகவும், கடகராசி தனம் பாராட்டக்கூடிய நாளாகவும், சிம்மம் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், கன்னி சுகம் காணக்கூடிய நாளாகவும், துலாம் அச்சம் நிறைந்த நாளாகவும், விருச்சகம் ஈகை கொண்ட நாளாகவும், தனுசு களிப்பு நிறைந்த நாளாகவும், மகரம் லாபம் ஈட்டக்கூடிய நாளாகவும், கும்பம் நிம்மதி அடையக்கூடிய நாளாகவும், மீனம் புகழ் பெறக்கூடிய நாளாகவும் அமைய உள்ளது. யார் ஒருவர் அவருடைய குறைகளை எண்ணிவிட முடியுமோ அவரே மிக உயர்ந்தவர். மீண்டும் இன்னொரு அற்புதமான லைவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் Raja Valkai Rajkumar. Thank you so much. Bye bye.